அதிமுக பொதுச் செயலாளர் EDAPADI PALANISAMY விடுத்துள்ள அறிக்கையில், ஆரணி தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான அன்பு சகோதரர் சேவூர் ராமச்சந்திரன் அவர்களையும் முன்னாள் உசிலம்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் திரு நீதிபதி அவர்களையும் குறிவைத்து ஸ்டாலின் மாடல் திமுக அரசின் ஏவல் படைகளில் ஒன்றாக மாறிவிட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. டாஸ்மாக் வழக்கில் நடக்கும் இடி ரெய்டுகள் திரு ஸ்டாலினுக்கு பயத்தை உருவாக்கி இருக்கிறது. பயத்தில் என்ன செய்வதென்று தெரியாமல் பழிவாங்கும் நடவடிக்கையாக அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு அதிமுகவினர் வீட்டிற்கு தன் ஏவல் துறையை அனுப்பியுள்ளார். டாஸ்மாக் ரெய்டுகள் குறித்து ஸ்டாலின் மக்களிடம் எப்போது மௌனம் கலைக்கப் போகிறார்? மேலும் பின்னப்பட்ட புனை கதைகளால் போலி வழக்குகளின் அடிப்படையில் நடத்தப்படும் இந்த ரெய்டுகள் அதிமுக இயக்கத்தை அசைத்து கூட பார்க்க முடியாது. இவை அனைத்தையும் நிச்சயம் சட்ட ரீதியாக எதிர்கொள்வோம், வெல்வோம் என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.